ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது என்று சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். இனி அது உன் வாழ்வில் மீண்டும் நடக்காது. கவலையே வேண்டாம். அதை நினைத்து நீ பயப்படவும் வேண்டாம். உன்னை எப்போதும் காப்பாற்றி உன் கூடவே வருவது நான் தான். எந்த சூழலிலிருந்தும் உன்னை காப்பாற்றி வருவது நான் தான். எதற்கும் நீ பயப்படாதே. எதை கண்டும் நீ அஞ்ச வேண்டாம். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் நிச்சயம் வருவேன். எங்கு இருந்தாலும் எந்த ரூபத்திலும் நான் வருவேன். நீ எப்போதோ செய்த கர்ம வினையை இப்போது நீ அனுபவிக்கிறாய். அதை விரைவில் தீர்க்கப் போகின்றாய். ஆனால் இப்போது நீ செய்யாத ஒரு தவறுக்கு உனக்கு யார் சாபம் விட்டாலும் அந்த பாவம் அவர்களுக்கே போய் சேரும். அது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் நீ கலங்காதே. உனக்கு உண்மையான உறவாக நான் உன் இறுதி வரை இருப்பேன். உன்னை எதுவுமே பாதிக்காது. நீ மனதின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள். துஷ்டர்களிடமிருந்து தூர விலகு. அவர்களிடம் நீ வாதாடாதே. எதையும் அவர்களுக்கு நிரூபிக்க முயற்சியும் செய்யாதே. பொறுமையாக இரு. நான் இருக்கின்றேன். நீ எப்போது செய்த கர்ம வினையை இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதனுடைய தாக்கம் உன்னை தாக்காதவாறு நான் உன்னை காப்பாற்றிவிட்டேன். பயப்படாதே. எதை கண்டும் நீ அஞ்சாதே. நீ எப்போதும் என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் தான் இருக்கிறாய். உனக்கு ஏதாவது நேருமோ என்று பயப்பட வேண்டாம். நீ என்னை அழைக்கும் முன்னரே உனக்கு முன்பாக நான் வருவேன். உன்னை எந்த நேரத்திலும் பாதுகாத்து கொண்டு உன் பின்னே வந்து கொண்டு இருப்பேன். உன் முன்னே செல்வதும் நான் தான், உன் பின்னே வருவதும் நான் தான், உன்னை சுற்றி இருப்பதும் நான் தான். நீ நினைக்கும் இடத்திலெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கொண்டே இருப்பேன். நீ நினைக்கும் நேரங்களிலெல்லாம் நீ என்னை நிச்சயம் பார்ப்பாய். பல முறை உன் பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்திருக்கின்றேன். கவனித்தாயா? ஏனென்றால் நீ எனக்கு பிரியமான என்னுடைய குழந்தை. நான் இருக்கும் தைரியத்தில்தான் நீ எங்குமே சென்று கொண்டிருக்கிறாய். என்னிடம் சொல்லிவிட்டுதான் நீ போய்கொண்டும் இருக்கிறாய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து நீ முறையாக வாழும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாக இருக்கின்றேன். தைரியமாக ஏறு, நான் பார்த்து கொள்கிறேன். எதுவும் உன்னை நெருங்காது. யாராலும் உன்னை எதுவுமே செய்யவும் முடியாது. எத்தனையோ பிரச்சனைகளையெல்லாம் உன்னிடமிருந்து விலக்கி வைத்திருக்கின்றேன். நீ என்னுடைய குழந்தை. நல்லது மட்டுமே நினைக்கும் என்னுடைய குழந்தை. நல்லதை மட்டுமே செய்யும் என்னுடைய குழந்தை. யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்காத, தீங்கும் நினைக்காத என்னுடைய அருமையான குழந்தை நீ. உனக்கு நல்லது நடக்கும். உனக்கு பாதுகாப்பு அரணாக என்னுடைய அருள் எப்போதும் உன்னை சுற்றி இருந்து கொண்டே இருக்கும். நான் இருக்கிறேன் உனக்கு.